அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனை கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கி உத்தரவிட்டுள்ளார் எடப்பாடி பழனிசாமி. அதிமுகவை ஒருங்கிணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வந்த செங்கோட்டையனின் அடுத்த கட்ட நகர்வு என்ன அலசுகிறது இந்த செய்தி தொகுப்பு.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அதிமுகவை உருவாக்கியது முதல் கட்சியில் இணைந்து பணியாற்றியவர் கே ஏ செங்கோட்டையன். கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள தங்கள் கிராமத்தில் அதிமுக கிளையை தொடங்கி குள்ளம்பாளையம் கிளை செயலாளராக பணியாற்றிய செங்கோட்டையன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஐந்தாம் ஆண்டு கோவையில் நடந்த பொதுக்குழுவில் எம்ஜிஆரின் உத்தரவின் பேரில் அதிமுக பொருளாளராக தேர்வு செய்யப்பட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழில் சத்தியமங்கலம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற செங்கோட்டையன் கோபி தொகுதியில் எட்டு முறை போட்டியிட்டு வெற்றி பெற்றார். எம்ஜிஆர் மறைவை தொடர்ந்து ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் முதன்மை வாய்ந்தவராகவே இருந்து வந்தார். குறிப்பாக எம்ஜிஆர் மறைந்த பின்பு அதிமுக ஜானகி அணி, ஜெயலலிதா அணி என இரண்டாக பிரிந்தது. அப்போது ஜெயலலிதா அணியில் இணைந்து சேவல் சின்னத்தில் போட்டியிட்டு கோபி தொகுதியில் வெற்றி பெற்றார். ஆனால் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா காலமானதை தொடர்ந்து அதிமுக மீண்டும் உடைந்தது. இதில் செங்கோட்டையன் தனக்கு உயரிய அங்கீகாரம் கிடைக்கும் என எதிர்பார்த்து காத்திருந்தார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதிமுக பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டதில் இருந்து விரக்திக்குள்ளானார். இருந்தாலும் தனது ஐம்பது ஆண்டு கால அரசியல் வரலாற்றில் பின்னடைவு ஏற்பட்டுவிடக் கூடாது என தொடர்ந்து அதிமுகவில் அங்கம் வகித்து வந்தவருக்கு திடீரென எடப்பாடி பழனிசாமியுடன் மறைமுக மோதல் ஏற்பட்டது. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நிறைவேற்றியதற்காக கடந்த பிப்ரவரி ஒன்பதாம் தேதி அன்னூரில் பாராட்டு விழா நடந்தது. இதில் அச்சடிக்கப்பட்ட அழைப்பிதழில் எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோரின் புகைப்படங்கள் இடம்பெறாதது செங்கோட்டையனை அதிருப்தியடைய செய்தது. இதனையடுத்து இபிஎஸ் மற்றும் செங்கோட்டையன் இருவரும் டெல்லி சென்று அமித்ஷாவை தனித்தனியே சந்தித்தனர். பின்னர் செப்டம்பர் ஐந்தாம் தேதி செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் பிரிந்து சென்ற அதிமுகவினர் அனைவரும் மீண்டும் ஒன்றிணைந்தால் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி சாத்தியம் என கூறியிருந்தார்.
கழகத்தை ஒன்றிணைக்கப்பட வேண்டும், வெளியே சென்றவர்களை இணைக்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் மக்கள் என்ன நினைக்கிறார்களோ அதை நாம் நிறைவேற்ற வேண்டும். என்னுடைய கருத்தை பிரதிபலித்திருக்கிறேன். இதற்கு ஒரு காலக்கெடு வைத்திருக்கிறேன். அப்படி நடக்கவில்லை என்று சொன்னால் இந்த மனநிலையை இருக்கின்றவர்களை ஒருங்கிணைத்து அதை வெற்றிகரமாக முடிப்பதற்கு நாங்கள் அனைவரும் முயற்சிகள் மேற்கொள்வோம்.
மேலும் அதிமுக ஒன்றிணைவது பற்றி முடிவெடுக்குமாறு எடப்பாடி பழனிசாமிக்கு பத்து நாட்கள் கெடு விதித்தார். இதனையடுத்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவில் செங்கோட்டையனின் கட்சி பதவிகளை பறித்து உத்தரவிட்டார். இதனையடுத்து திடீரென ஹரித்வார் செல்வதாக கிளம்பிய செங்கோட்டையன் அமித்ஷா மற்றும் நிர்மலா சீதாராமன் ஆகியோரை சந்தித்து தமிழகம் திரும்பினார். பின்னர் ஈரோடு மாவட்டம் குள்ளம்பாளையத்தில் உள்ள அவரது வீட்டில் அதிமுக தொண்டர்கள் டிடிவி தினகரன், ஓபிஎஸ் ஆதரவாளர்களை சந்தித்து ஆலோசனை நடத்தினார். இந்நிலையில் முப்பதாம் தேதியன்று பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நினைவிடத்திற்கு சென்ற செங்கோட்டையன் ஓ பன்னீர்செல்வத்துடன் காரில் பயணித்தார். மேலும் தேவர் திருமகனார் நினைவிடத்தில் டிடிவி தினகரனும் வரவே மூன்று பேரும் சேர்ந்து மரியாதை செலுத்திய பின்னர் கூட்டாக பேட்டி அளித்தனர்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவி அம்மாளால் உருவாக்கப்பட்ட இயக்கம். புரட்சித் தலைவர் எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக எங்களை வழிகாட்டியவர் அவர், எங்களை வாழ வைத்தவர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து திராவிட முன்னேற்றக் கழகத்தை வீழ்த்துவதற்காகத்தான் அனைவரும் ஒருங்கிணைவோம் என்று குரலை நான் இன்றைக்கு கொடுத்தேன். அதேதான் இன்றும் நீடிக்கப்படுகிறது.
இந்த விவகாரம் விஸ்வரூபமெடுத்த நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனை கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்தே நிரந்தரமாக நீக்கி உத்தரவிட்டார். கட்சியிலிருந்து விலக்கப்பட்ட செங்கோட்டையனுடன் நிர்வாகிகள், தொண்டர்கள் தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது என்றும் உத்தரவிட்டார். அதிமுகவிலிருந்து விலகியவர்கள், விலக்கப்பட்டவர்கள் அப்படியே இருப்பதுதான் சரி என்ற தீர்க்கமான முடிவில் எடப்பாடி பழனிசாமி செயல்பட்டு வந்தார். இந்த நிலையில் சசிகலா, டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் ஆகியோர் ஆதரவை பெற்ற செங்கோட்டையன் தற்போது அதிமுகவின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்ட நிலையில் அவரது அடுத்த கட்ட நகர்வு என்ன என்ற கேள்வியும் எழுந்துள்ளது.